சுகமடைந்த திமிர்வாதக்காரனைக் கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். உயிரோடு எழுப்பப்பட்ட நாயின் ஊர் விதவையின் மகனைக் கண்டு தேவன் ஜனங்களை சந்தித்தார் என்று தேவனை மகிமைப்படுத்தினார்கள். 10 குஷ்டரோகிகளில் ஒருவன் சுகமடைந்தவனாய் திரும்ப வந்து உரத்த சத்தத்தோடு நன்றி செலுத்தி தேவனை மகிமைப்படுத்தினான். பார்வையடைந்த பர்த்திமேயு குருடனைக் கண்டு தேவனை புகழ்ந்தார்கள். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இவற்றை செய்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இஸ்ரவேலின் தேவனையே மகிமைப்படுத்தினார்கள். ஆம், இன்றும் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு வல்லமை வரங்களை கொடுத்து நம்மை பயன்படுத்தும் பொழுது அவ்விடத்திலே நம்மை முன்னிறுத்தும்படியாக அல்ல, பரலோக தகப்பனை முன்னிறுத்தி அவரை ஜனங்கள் கண்டு கொள்ளும்படியான ஒரு ஊழியத்தை செய்யவே நம் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். எனவே இயேசு கிறிஸ்துவை போல தேவனாகிய கர்த்தரை முன்னிறுத்துகிற ஊழியத்தை நாமும் செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.